Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போறோம். அதில் முதலாவதாக இந்த அரகலய போராட்டம் சம்பந்தமாக சில முக்கிய தகவல்கள் வந்து வந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக இந்த அரகலய போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தினவர்கள் முன்னைய காலகட்டங்களில் வழக்குகள் விசாரிக்கப்படுகின்ற பொழுது இந்த அரகலய போராட்டத்துக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டு பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தினவர்கள், ஜனாதிபதி செயலகத்தை முற்றுகையிட்டவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை தாக்கினவர்கள் போன்ற அந்த மாதிரியான விசாரணைகள் இடம்பெற்று கொண்டு வந்தது. இப்ப அரகலய போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தினவர்கள், அடுத்தது அந்த தாக்குதலை தடுக்க மறுத்த போலீசார் என்கின்ற வகையில் விசாரணைகள் நடந்து வந்தது. இது இது ஏற்கனவே இந்த மனித உரிமை தொடர்பான வழக்கு போராட்டக்காரர்களால் போடப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலை தடுக்க தடுக்க தவறினது மற்றும் தாக்குதல் நடத்தினவர்கள் சம்பந்தமாக இந்த மனித உரிமை வழக்கு வந்து போடப்பட்டிருந்தது. இந்த மனித உரிமை வழக்கு இப்போ எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இது தொடர்பான பல விஷயங்கள் வெளியில் வந்திருக்கின்றது. குறிப்பாக இதில் பிரதிவாதிகளாக முன்னை நாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச, அப்போ இவ இருவருடைய பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருந்தாலும் இவர்களில் இந்த குற்ற விதிகளின் அடிப்படையில் இவர்களுடைய பேர் இதில் தொடர வேண்டாம் என்கின்ற அடிப்படையில் இரண்டு பேருமே கதைத்து கொண்டதற்கு அடிப்படையில் இப்போ மஹிந்த ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச அவர்களுடைய பெயர்கள் வந்து இதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இனி இந்த முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தொரு பேர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். என்னென்னா வெறுமனே இந்த தாக்குதல் நடத்தினவர்களுக்கு வராது, தாக்குதல் நடத்தினவர்கள் மற்றும் தாக்குதலை தடுக்க தவறினவர்கள் என்ற வகையில், தடுக்க தவறினவர்கள் என்றாலே அது அது பாதுகாப்பு படைக்கு தான் பெறும். போலீசார் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேலேயும் இந்த வழக்குகள் இருக்கின்றன. ஆகவே இந்த அன்ரோமா அரசநாயக்கனுடைய அரசாங்கம் சொன்ன விஷயங்களில் ஒன்று இந்த அரகலய போராட்ட போராட்டத்துக்கான ஒரு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என்ற வகையில் அதில் அண்மையில் பிமல் ரத்நாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட அரகலய போராட்ட வழக்குகளில் எந்த பேரும் இருக்குது, என்னுடைய பேர் உட்பட இங்கே இருக்கிற அமைச்சர் மேற் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர்களும் இந்த அரகலய போராட்ட வழக்கில் இருக்கு. ஆகவே நாங்கள் இதில் தொடர்புபட இயலாது. இந்த விடயத்தை பார்க்கின்ற பொழுது இது ஒரு ஒரு புறவயமாக செயற்படும் என்ற பட்சத்தில் வந்து இந்த நீதித்துறை நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட விடயங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்கின்ற பொருள்பட அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த விஷயம் வந்திருக்கின்றது. ஆகவே இதற்கு இதை இதில் இதில் சிக்கியிருக்கின்ற முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர்கள் வெளியில் வருமா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. பெயர்கள் வெளியில் வந்தாலும் இந்த நீதிமன்றம் மூடாக அவர்களுடைய குற்றம் நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் இனி அடுத்த கட்டமாக அவர்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் கேட்டால் முன்னை நாள்களில் இருக்கின்ற அரசியல் பிரமோர்கள் பலர் மேலேயும் தொடர்ந்துமே கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றார்கள் என்ற ஒரு கட்டம் ஒன்று இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு கேட்க இந்த அரசாங்கம் சம்பந்தமாக அண்மையில் சாணக்கியன் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் சில விஷயங்களை செய்யுது, அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடக்கிறது. அவர் என்ன போராட்டத்தை கிட்டத்தட்ட சுட்டி காட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எதிரணிகள் நடத்துகிற இந்த நுகைய கொடையில் நடத்துகிற இந்த போராட்டம் சம்பந்தமான ஒரு விடயப்பொருள் தான் அவர் பேசியிருந்தார். இப்போ அந்த அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் நடக்குது. அந்த வகையில் நாங்கள் இதற்கு எதிரான இந்த போராட்டங்கள் மூலமாக அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை விடுத்துட்டு ரணில் அரசாங்கத்தையோ அல்லது ராஜபக்சர்களுடைய அரசாங்கத்தையோ கொண்டு வரது எங்களோட நோக்கம் அல்ல. எங்களோட நோக்கம் என்னென்னா மக்களுக்கான தீர்வு திட்டங்களை பெற்றுக் கொடுக்கிறதா எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே இந்த நோக்கங்கள் சம்பந்தமாகத்தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். ஏற்கனவே இந்த அரசாங்கத்தின் மேலே இந்த அரசாங்கம் சொன்ன ஒரு விஷயம் விமர்சனம் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழாமினர் உகண்டாவில் ஒரு குறிப்பிட்ட தொகை பணத்தை வைத்திருக்கின்றார்கள், அந்த பணத்தை அவ்வளோத்தையுமே நாங்கள் இங்கே கொண்டு வருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அந்த ஒரு அது அது சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற விமர்சனம் இருக்கின்றது. அதே விமர்சனத்தை தான் நான் இவர் சாணக்கியன் அவர்களும் சொல்லியிருக்கின்றார். நாமல் ராஜபக்சவனோடு நாமல் ராஜபக்ச உகண்டாவில் வைத்திருப்பதாக கூறியிருந்த பணத்தினுடைய ஒரு சதவீதத்தை கொண்டு வந்திருந்தால் கூட பல அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டிருக்கலாம். இன்னுமே இந்த அரசாங்கம் அந்த வெளியில யோசிக்க இல்லை என்ற விஷயத்தை சொல்லி ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். என்னதான் விமர்சனங்கள் எழுந்தாலும் கூட இந்த அன்ரோமார் அரசாங்கத்தின் மேலே அன்ரோரா அன்ரோமார் அரசாங்கம் வந்து இந்த முன்னை நாள் இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு தொடர்பாக பேசுகின்ற பொழுது சாணக்கியனுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு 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 ஆதரவு நிலைப்பாடை தான் எடுத்திருந்தது. ஏனைய பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடை காட்ட இல்லை. என்ற அர்ச்சுனா ராமநாதன் கூட கேட்ட பொழுது கூட அந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டப்படவில்லை. ஆனால் சாணக்கியனுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக பேசப்படுகிறது. இது இது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பாதுகாப்பு, கொலை மிரட்டல்கள் மற்றும் உயிர் அச்சுறுத்தல் போன்ற விடயங்கள் முன்னை நாட்களில் யாருக்கு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்தா பிறகு சிங்கள அரசியல்வாதிகள் அல்லது தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கு அதிகமாக இந்த உயிர் அச்சுறுத்தல் இருந்தது. அதில் ஒன்று தான் வெலிகம தவிசாளர், பிரதேச சபை தவிசாளர். சரி, அது வேறு விடயம். இப்போ அது கொஞ்சம் மாற்றலாகி தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பிட்டு சொல்ல போனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான உயிர் அச்சுறுத்தல்கள் வாரதை கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதில் ஒன்றுதான் சாணக்கியனுக்கான உயிர் அச்சுறுத்தல் மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கான அச்சுறுத்தல். இது இது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய வாகனம் தீப்பற்றி எரிந்தது, அது சம்பந்தமான விடயங்கள்லாம் பேசியிருப்போம். அப்போ இந்த விஷயங்கள் மட்டும் பார்க்கின்ற பொழுது ஏ செல்வம் அடைக்கலநாதன் பேசுகின்ற பொழுது கனடாவிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு ஒன்று வந்திருக்கின்றது, அச்சுறுத்தல் அழைப்பு வந்திருக்கின்றது சொல்கிறேன். ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு பாதாள உலக குழுக்களோ அல்லது வெளிநாட்டு தனிப்பட்ட பகை காரணமாக இவர்களுக்கு அச்சுறுத்தல் வந்திருக்கலாம். இது இன்று நேற்று வந்த அச்சுறுத்தலா என்று கேட்டிங்கன்னா இல்லை. இது முதல் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டளவில் சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது கூட இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி நாங்கள் பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறுகின்ற பொழுது எங்களுடைய வாகனத்தை பின்தொடர்ந்து ஒரு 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 மோட்டார் சைக்கிள்கள் இனந்தெரியாத நபர்கள் வந்தார்கள் என்ற பொருள்பட சொல்லியிருந்தார். அந்த மோட்டார் சைக்கிள் இலக்கத்தையும் சொல்லி அது ஒரு கிழக்கு மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் எப்படி இங்கே வந்ததுன்றே அந்த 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 பொருள்பட பேசுகின்ற பொழுது அங்கேருந்து வந்த பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது புலனாய்வாளர்கள் என்ற பதில் வந்திருந்தது. அப்போ புலனாய்வாளர்கள் எதற்கு கிழக்கு மாகாணத்தில் பதிவு செஞ்ச வாகனத்தை கொண்டு ஓட்டணும் என்ற ஒன்ற வகையில் சுமந்திரன் அவர்கள் பேசியிருந்தார். அப்போ அவர் பேசுகின்ற பொழுது சாணக்கியனுக்கும் அவருக்குமான உயிரச்சுறுத்தல் அப்போ ஏற்பட்டது என்ற பொருளை தான் பேசியிருந்தார். இருந்தால் என்னதான் இதுக்கு பதில் சொல்லியிருந்தாலும் கூட ஆளுங்கட்சியில இருந்து ஏதோ ஒரு வகையில் அப்பையும் இந்த உயிரச்சுறுத்தல் சம்பந்தமான விடயங்கள் ஒரு ஒரு பிரதான பேசுபொருளாகத்தான் இருந்தது. இப்போ அந்த உயிரச்சுறுத்தல் சம்பந்தமான விடயங்கள் கொஞ்சம் வலுப்பெற்றிருக்கின்றது என்று தான் சொல்லணும். குறிப்பாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தமான அந்த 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 குறிப்பிட்ட விடயம் வந்து கொஞ்சம் வலுப்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றார்கள் அரசாங்கம் என்ற கேள்வி இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெறுமனே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் மன்ற உறுப்பினர்களை பற்றி பார்க்க தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொஞ்சம் உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறதா காணக்கூடிய மாதிரி இருக்கு. இதனுடைய பின்னணி உடனடியாக விசாரிக்கப்படுகின்ற பட்சத்தில் மேலும் பல உண்மைகள் வெளிவரலாம் என்றும் பேசப்படுகின்றது. அந்த வகையில் இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவுடைய தாயகம் இடத்துல நடந்து கொண்டிருக்கு, அவர்களுடைய கட்சி அலுவலகத்தில். அப்போ இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது பல கோரிக்கைகள் பேசப்படலாம், பல விடயங்கள் பேசப்படலாம். ஒன்று மாநசபை தேர்தல், புதிய அரசியலமைப்பு மற்றும் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற சிக்கல்கள் சம்பந்தமான விடயங்கள் பேசப்படலாம் என்கின்ற விடயம் தொடர்பாக அளாவளாவப்படும் என்று நம்பப்படுகின்றது. இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் காணொலி எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கூட்டம் ஆரம்பமாக இருக்கின்றது. இனி வருகின்ற செய்திகளில் இது தொடர்பான நாங்கள் இது தொடர்பான மேலதிக தகவல்களையும் தருவதற்காக காத்திருக்கின்றோம். பார்க்கலாம் என்ன விடயங்கள் தொடர்பாக ப பேச போன்றார்கள் என்பதை. குறிப்பாக முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற தொடர்பாக பேசப்படுமோ என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதில் ஒரு விமர்சனம் எழுந்திருந்தது. இது வெறுமனே இவர்கள் வெறுமனே ஒரு கலந்துரையாடல்களாக தான் நடத்துகின்றார்களே தவிர இது வந்து வெளி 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 ஊடகத்துக்கோ அல்லது மக்களுக்கோ காட்சிப்படுத்தல்களுக்காக தான் இந்த கலந்துரையாடல். ஆனால் சுமந்திரன் அவர்கள் தான் மாகாண சபையில் முதலமைச்சராக இருப்பார், முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது இவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போன்றார்கள் என்றது அடுத்த கட்ட பிரச்சனையாக இருக்கு.
அந்த வேப்ஸுக்கு பல இதாக ஆக்களுக்கு பாதிப்பு கேன்சர்.
இன்னும் எங்களை welcome பண்றதுக்கா டாக்டர் வெளியில நிக்கிறீங்க? டாக்டர் எங்களை welcome பண்றதுக்கா எல்லாரும் வெளியில நிக்கிறீங்க?
முக்கியமான ஆட்கள் வரைக்கும் welcome பண்ணணும்.
ஒரே பார்க்குறோம், கொஞ்சம் மூலையில போகிறோம்.
ஓ ஓப்பன் பண்ணிடுவா. ஸ்ரீநாத்தும் அதுதான் கேட்க.
இப்ப நாங்க எங்களுக்கு கதைச்சா இல்ல ரவிவரன் ஐயா கதைச்சா?
அடுத்து இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நலிந்த ஜெயதீஸ் அவர்கள், இவர் இளஞ்செழியன், முன்னை நாள் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுடைய காணொளி நாங்கள் ஒன்று போட்டிருப்போம். ஏற்கனவே இளஞ்செழியன் அவர்கள் பேசுகின்ற பொழுது உருக்கமான பதவியை ஏற்றிருப்பார். அதற்கான விமர்சனங்களும் வந்திருந்தது. அது வேறு விடயம். அந்த உருக்கமான பதவியில் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பதவிக்காலம் என்னுடைய பதவிக்காலம் முடிவடைகிற கிட்ட தருவாயில் தான், கிட்டத்தட்ட அறுபத்தோரு வயதாகி அந்த முடிவடைகிற எட்டு நாட்கள் இருக்கைக்கு தான் பதவி உயர்வு சம்பந்தமாக பேசப்பட்டது. அந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தால் நான் இன்னும் நாலு நாள் நாலு வருடங்கள் இருந்திருப்பேன் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். இதுக்கு அவர் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க அவர்களை பழி சொல்ல இல்லை. ஆனால் அவர் செய்த சில சில விடயங்களை சொல்வதன் மூலமாக அது வேறு விதமாக பார்க்கப்பட்டிருந்தது. ஒருவேளை ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க நாட்டில் இருந்திருந்தால் இந்த விடயம் நடந்திருக்குமோ என்ற விதத்தில் விமர்சனமாக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் நலிந்த ஜெயஸ் அவர்கள் இந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்கின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விஷயம் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது எது இந்த இந்த இளஞ்செழியன் அவர்களுடைய விடயம் சம்பந்தமாக பேசுகிறோம், நாங்கள் எந்த ஒரு சதி திட்டங்களையும் மேற்கொள்ளல. இது உள்ளக ரீதியான சில விஷயங்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம். இந்த முன் முன்னை நாட்களில் இருந்த இதில் இருக்கின்ற இந்த பதவி உயர்வுகள் சம்பந்தமான விடயம், பதவி வெற்றிடங்கள் சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் உள்ளக பொறிமுறையினூடாக செயல்படுத்தப்பட்ட சில விடயங்களாக இருக்கலாம். இது எந்த விதத்திலையும் திட்டமிட்டு செய்யப்பட்ட விடயம் அல்ல. அது மட்டும் இல்லாமல் இளஞ்செழியன் அவர்களும் இந்த சமூகத்தில் மதிக்கப்படக்கூடிய, பலராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நீதிபதி என்கின்ற வகையில் அவர் தொடர்பான சில பாராட்டுதல்களையும் அவர் தெரிவித்திருந்தார். உண்மையிலே இது ஒரு சின்ன ஒரு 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 பனி போராகவே இருக்கின்றது. அவர் என்னதான் குற்றம் சாட்டவில்லை என்றாலும் கூட ஊடகங்கள் அல்லது மக்கள் இதை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு பனி போர் ஒன்று இவர்களுக்கு நடக்குதான்ற விமர்சனம் இருந்திருந்தால் அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லும் முகமாகத்தான் நலிந்த ஜெயதீஸ் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். சரி, இது இவ்வாறு இருக்க அன்ரோமா அரசநாயக் அவர்கள் ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், எங்களுடைய செய்திகளை சொல்லியிருப்போம். இந்த காற்றாலை திட்டங்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த காற்றாலை திட்டங்களுக்கு உடனடியாக சில அடுத்து அடுத்து வருகின்ற இனி வருகின்ற திட்டங்களை மக்களுடைய கோரிக்கைகள் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுத்தணும், இது உடனுக்குடனே இதுகளை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்ற பொருள்பட அன்ரோமா அரசநாயக் அவர்கள் சொல்லியிருந்தார். இனி வருகின்ற திட்டங்கள், மேலதிக திட்டங்கள் சம்பந்தமாக. அப்போ அந்த வகையில் இந்த போராட்ட களத்திலேருந்து மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதில் அன்ரோமா அரசு நாங்கள் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்திருந்தாங்க. அந்த மூன்று கோரிக்கைகள் சம்பந்தமாக அன்ரோமா அரசநாயக் அவர்கள் செவி சாய்ப்பார் என்றுதான் நாங்கள் நம்புகின்றோம் என்ற பொருள்பட யார் பேசியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா அந்த போராட்ட களத்தில் இருந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். அது தொடர்பான காணொலியை நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
போராட்ட களத்திலிருந்து தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் போராட்டத்தோட நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே மன்னாருடைய பிரஜர் குழு தலைவராகிய நானும் அத்தோடு போராட்டத்தில் இணைந்திருக்கிற என்னுடைய சகோதரங்களும் சேர்ந்து இந்த பத்திரிகை சந்திப்பை நாங்கள் நிகழ்த்துகின்றோம். ஏனெனில் நேற்றைய நாளிலே ஒரு அழகான ஒரு செய்தியை எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி சொல்கின்றோம், அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இனி எதிர்காலத்தில் எந்த விதமான காற்றாலை திட்டங்கள் மன்ன மன்னாரில் நடைபெறாது என்ற ஒரு முடிவை அவர் தன்னுடைய அமைச்சரவையில் எடுத்திருக்கிறார். அதற்கு அவருக்கு நன்றி சொல்வதோடு அந்த இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பதினாலும் நிறுத்தப்படாது என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வேளையில் இந்த போராட்ட களத்திலிருந்து நாங்கள் சொல்வது எங்களோட போராட்டம் நின்று விடாது. பதினாலும் அகற்றி அத்தோடு ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலைகளினாலே ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளை நிவர்த்தி செய்து அதுக்கான உத்தரவாதம் தருவதன் மூலமாகவும் எந்த விதமான கனியமன் அகழ்வுக்கு அனுமதி அளிக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதங்களை தருகின்ற பொழுதுதான் இந்த போராட்டம் மன்னாரிலே மக்களாலே நிறுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் இனி வருகின்ற நூறாவது நாளை அண்மித்த பிறகு இந்த போராட்டம் இந்த மன்னார் இந்த நகர பகுதியில் நடப்பதோடு எல்லா ஊர்களிலும் அன்றைய மா ஒவ்வொரு மாலையிலும் ஒவ்வொரு வடிவங்களிலும் போராட்டங்கள் எங்களுடைய உரிமைக்காக, எங்களுடைய நாட்டுக்காக, எங்களுடைய நாட்டினுடைய வளத்துக்காக அது தொடர்ந்து நடைபெறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இந்த போராட்டத்திலிருந்து நாங்கள் கொடுத்த குரலுக்கு செவிமடுத்ததற்காக ஜனாதிபதிக்கு நன்றி சொல்கின்ற வேளையிலே நாங்கள் வைக்கின்ற மூன்று கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த இடத்திலிருந்து நாம் காத்து கொண்டிருக்கிறோம். மன்னார் மக்கள் நாங்கள் அவருக்கு மதிப்பு கொடுக்கிறோம், அவருடைய அந்த அறிவித்தலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இன்னும் அவர் சிலவற்றை செய்ய வேண்டியிருக்கு, அவற்றை செய்வார் என்ற நம்பிக்கையோடு மன்னார் மக்கள் சார்பில் நாங்கள் எல்லோரும் காத்திருக்கிறோம். ஆகவே அவருக்கு இந்த வேளையில நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மூன்று கோரிக்கைகள். முதலாவது, புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பதினான்கு காற்றாலைகளும் உடனடியாக மன்னார் தீவிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, அமைக்கப்பட்டிருக்கிற முப்பத்தி ஆறு காற்றாலைகளினாலே எங்களுடைய மன்னார் மக்களுக்கும் நாட்டுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற எல்லா பாதிப்புகளையும் உடனடியாக நிவர்த்தி செய்கின்ற முயற்சியில் ஈடுபடுவத ஈடுபடுவதாக எங்களுக்கு உத்தரவாதம் தந்து எழுத்து வடிவில் எங்களுக்கு தர வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, எந்த விதமான கனியமன் அகழ்வுக்கும் மன்னாருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய மூன்றாவது கோரிக்கை. இது மூன்றையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ளும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்கின்றது. நூறாவது நாளில் இருந்து எங்களுடைய போராட்டம் மிகவும் ஒரு வீரியம் அடைந்த நிலையிலே அது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த மூன்றா நூறாவது நாள் இங்கே ஒரு மக்களுடைய பெரும் ஆர்ப்பாட்ட ஒரு பேரணி நட நடைபெறும் என்பதையும், அதே நேரத்தில் அன்று மாலை எல்லா ஊர்களிலும் தீப்பந்த போராட்டம் எல்லா ஊர்களிலும் பிரதான இடங்களிலே நடைபெறும் என்பதை அறிவித்துக் கொள்வதோடு, இனி எல்லா ஊர்களிலும் இந்த போராட்டம் சிறு அளவிலே பெரு அளவிலே அந்தந்த ஊருக்கு ஏற்ற அளவிலே முன்னெடுக்கப்படவில்லை. அதற்கான எல்லா திட்டங்களையும் எங்களுடைய இந்த போராட்ட களத்தில் நிற்கின்ற சகோதரங்கள் சகோதரிகளாலே மேற்கொள்ளப்படும். ஆகவே எந்த விதமான சட்டங்களை மீறியவர்களாக எந்த ஒரு அரசாங்கத்துக்கு எதிராகவோ இந்த கட்சிக்கு எதிராக இந்த போராட்டம் அமையாது என்பதை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்வதோடு, நாங்கள் காற்றாலை மின் உற்பத்தியும் ஏனைய அபிவிருத்திகளை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எதுவும் எங்களுடைய மக்களுடைய மனித உரிமைகளை பறிக்காமலும் எங்களுடைய வளங்களை அழிக்காமலும் எங்களுடைய வாழ்விடங்களை பறி பறிக்காமல் இருக்கின்ற பொழுது அது எங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை மிகவும் தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் காற்றாலைக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்கிறோம்.